35வது ஹதீஸ். عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا ولا بيع بعضكم على بيع بعض. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், போட்டி போட்டுக்கொண்டு விலையை ஏற்றாதீர்கள், ஒருவருக்கொருவர் கோபப்படாதீர்கள், ஒருவரை ஒருவர் வெறுக்காதீர்கள், விலையை குறைப்பதற்காக வேண்டி தன்னுடைய சகோதரனுடைய வியாபாரத்தை கெடுக்காதீர்கள். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரராக ஆகுங்கள். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரராவார். லா யத்லிமுஹு வலா யஹ்துல்ஹு வலா யக்திபுஹு வலா யஹக்கிரஹு. அவருக்கு அநீதம் செய்ய வேண்டாம், அவரை கைவிட்டு விடவும் வேண்டாம், அவரை பொய்ப்படுத்த வேண்டாம், அவரை மட்டமாக கேவலமாக கருத வேண்டாம். அத்தக்குவா ஹாஹுனா ஒய்ஷீரு இலா சுதிரிஹி தலாச மர்ராத். தக்குவா என்பது இங்கே இருக்கிறது என்று 3 முறை உள்ளத்தின் பக்கம், நெஞ்சின் பக்கம் சைக்கினை செய்து காண்பித்தார்கள். பிஹஸ்பி இம்ரிஇம் மினஷ் ஷர்ரி அன் யஹக்கிர அஹாஹுல் முஸ்லிம். தன்னுடைய முஸ்லிமான சகோதரரை கேவலமாக நினைப்பதே அந்த மனிதர் கெட்டவர் என்பதற்கு போதுமானதாகும். கொல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராமுன் தமுஹு வ மாலுஹு வ இர்துஹு. ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தன்னுடைய முஸ்லிமான சகோதரருடைய கண்ணியம், பொருளாதாரம், அவருடைய உயிர் கண்ணியமானதாக இருக்கிறது. அதற்கு ஊறு விளைவிப்பது தடுக்கப்பட்டதாகும். இந்த ஹதீஸில் நமக்கு மத்தியிலே நடந்து கொள்ள வேண்டிய அழகான முறைகள் குறித்து நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. அழகிய பண்புகள் குறித்து சொல்லி தந்திருக்கிறாங்க. ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளக்கூடாது, கோபப்படக்கூடாது, வெறுக்கக்கூடாது, அவரை எந்த நேரத்திலையும் எந்த வகையிலும் பொய்ப்படுத்தக்கூடாது, அவரை கைவிட்டு விடக்கூடாது, அவருடைய கண்ணியத்தை குறைக்கும் விதமாக எதுவும் செஞ்சிடக்கூடாது என்பதெல்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் ஒரு வியாபாரம் செய்கிறாருன்னு சொன்னால் அதில் கேடு விளைவிக்கிற மாதிரி விலையை கூட்டி விடவும் கூடாது, விலையை குறைச்சி ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டுறக்கூடாது. அது வாங்கக்கூடிய எந்த எண்ணமுமே இல்லாமல் போய் விலையை ஏற்றி விட்டுறது அல்லது விலையை குறைச்சி விட்டுறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இதனால் பிறருடைய உரிமைகள் பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி ஒருத்தர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவுகோல் நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. பிற முஸ்லிமை மட்டமாக ஒருத்தர் நினைப்பது, கேவலமாக கருதுவது என்பதே அவர் கெட்டவருங்கிறதுக்கு போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு முஸ்லீமுக்கு தன்னுடைய முஸ்லிமான சகோதரருடைய கண்ணியம், பொருளாதாரம், உயிரை காக்க வேண்டிய கடமை இருக்கிறது. எந்த வகையிலையும் அதுக்கு எந்த விதமான நஷ்டத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. இது ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமையாகும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க.
يا مصطفى يا صفوة الرحمن.